ஹாய் கைஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நான் ஸ்டார்டர் ஆன் பண்ணிவிட்டு பிரேக்கை துள்ளி விட்டேங்க. தறி ஓடவே இல்லை. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது,
சோலி முடிச்சு.
ரூம் சுவிட்சு ரிப்பேருங்க. சரிங்களா, புது ரூம் சுவிட்சு வாங்கிட்டு வந்து அது எடுக்கும்போது ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு வேலைங்க. சரிங்களா, சரி நான் இப்போ வந்து ரூம் சுவிட்ச் வந்து புதுசாக மாற்றலான்ட்டு செட் பண்ணிட்டேன். ஏன்னா உள்ளே வந்து தீஞ்சு போச்சுங்க. அதை மாற்றுறதுக்கான எல்லா வேலையும் நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ மேலே வந்து ஒரு ஒரே நட்டை தான் கழட்டினேன். கீழே எல்லாம் கழட்டிட்டு கீழே விழுந்துருச்சு. ஸோ அதை எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய ஒயரெல்லாம் எடுத்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இதில் இருந்து எல்லாமே கழட்டிட்டேன். இதில் இருக்கிற க வரிசையிலே நம்ம வந்து கழட்டி புதுசில் பூட்டியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே லாக் பண்ணி விட்டு ஸ்டார்டர் ஆன் பண்ணி தறியை போட்டு விடலாம். நம்ம மெயின் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு மெயின் ஆஃப் பண்ணிடணும், அப்புறம் தான் வந்து வேலை பண்ணணும். இப்போ வந்து மெயின் ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆஃபில் இருக்குதா, ஸ்டார்டர் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து தறியை போட்டு விட்றேன்.